வளர்ந்து வர்ற பிள்ளைங்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கணும். ஆ, நீங்கள் ஆடுற ஆட்டமும் திறந்து போட்டு காட்டி காட்டி நிமிர்றதும், குனிஞ்சு குனிஞ்சு நிமிர்றதும், அடுத்த புருஷனை இழுத்து வச்சுட்டு உரசிக்கிட்டு பேசுகிறதும், ஆ, இது பின்னாடி வர்ற சந்ததிகள் தாண்டி கெட்டு போகும். சந்ததிகள்னால் உங்கள் வீட்டு குடும்பம் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, அடுத்து எல்லா உலகத்தோட எல்லாரோட பிள்ளைங்களோட க இதுவும் அதில் தான் இருக்குது. எதிர்காலமே அதில் தான். சிதைச்சு போடுறீங்கடி. அப்படி இந்த பொழப்புக்கு ஒரு ஒரு முளை கயிறை வாங்கிட்டு தொங்க வேண்டி தானே, நாட்டுக்கிட்டு தொங்க வேண்டி தானே. நார முண்டைகளா? ஒருத்தன் கமெண்ட் போட்டால் உங்களுக்கு கீழேருந்து மேலே வரைக்கும் எரியுது. நாங்கள் கிழிச்சு விட்ருவோம், பேசி விட்ருவோம். என்னம்மா சரியான ஆள்கிட்ட நீங்கள் பேசுங்கடி பார்க்கலாம். தொங்க விட்டுறேன் அப்படி கிழிச்சு நார் நாரா. சோஷியல் மீடியாவுக்குள்ளே அப்படி திறந்து திறந்து காட்டுறது. போடுற ஒருத்தி என்னென்னா போடுற பாடிஸை கூட கணக்கு சொல்கிறான். நான் இந்த பாடிஸ் போடுறேன், அதை கூப்பிட்டா அதையும் சொல்கிறாளுங்க. என்னை இப்படி சொல்கிறானுங்க அப்படின்னு சொல்கிறாளுங்க. வெக்கம் கெட்டு போய் மானம் கெட்டு போய் மானம் கெட்டவளுக்கு நாளைக்கு இவளுகளை பார்க்குற பார்வை தான் இவளுக்கு பிள்ளைங்களை பார்ப்பானுங்கிறது அறிவு இல்லாமல் அலையிறாளுங்க. அறிவோடு இருங்கடி. பிள்ளைங்களுக்கு சொத்து சுகம் சேர்க்காட்டி எவனும் கேட்க மாட்டான். பட்டத்தை கட்டி வச்சுட்டு போயிடாதீங்க. இதே குத்திக்கிறாளுங்க. என் பிள்ளைங்களுக்காக வாழ்கிறேன், பிள்ளைங்களுக்காக நாலு வீட்டில் பாத்திரம் கழுவு வாழலாம். இப்படி அவுத்து போட்டு தான் ஆடணுமா?